<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூஉம் தூண்டில் பொன் மீன் விழுங்கி அற்று. அப்படின்னு என்ன அர்த்தங்க? வேண்டற்க அப்படின்னா விரும்பாதீங்க. எதை? சூது, சரிங்களா? அதாவது இந்த கேம்பிளிங் அப்படின்னு சொல்கிறோம்ல, சூது. அது ஆன்லைனில் இருக்கலாம், இல்லை நேரில் உட்காந்து விளையாடலாம், எப்படி விளையாடினாலும் சரிங்க. வேண்டற்க வென்றிடினும், அதாவது நீங்கள் வெற்றி பெற்றால் கூட அதை வந்து விரும்பாதீங்க. எதை விரும்பாதீங்க? சூதாட்டத்தை விரும்பாதீங்க, சரிங்களா? அதை கார்ட்ஸில் விளையாடுவாங்க, இல்லைன்னா ஆன்லைனில் விளையாடுறாங்க, எப்படி விளையாடினாலும் சரிங்க, சரிங்களா? வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூவும், அப்படி வெற்றி பெற்றாலும் அது எதை போன்றது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் பாருங்க. தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது ஒரு மீன் என்ன பண்ணுதான், அந்த தூண்டில வந்து விழுங்கிருச்சான். அந்த இரும்பு துண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மீன் வந்து விழுங்கினா என்ன ஆகும்? <laughs> அது போன்ற ஒரு நிலைமை தான், சரிங்களா? ஒரு வெற்றி பெற்றாலும் தூண்டிலில் உள்ள இரும்பு முள்ளை மீன் விழுங்கியதை போன்றது. அப்போ இது உண்மையான வெற்றியா அப்படின்னா வெற்றி கிடையாது, சரிங்களா? அதுலேயும் ஒரு ஆபத்து இருக்குது. அதனால சூதை விரும்பாதீங்க, சூதாட்டத்தை விரும்பாதீங்க, கேம்பிளிங்கை விரும்பாதீங்க. இந்த ஆன்லைனில் நம்ம கண்ணா பின்னான்னு என்னென்னவோ விளையாட்டு விளையாடுறாங்க, சரிங்களா? பணத்தெல்லாம் போட்டு அந்த மாதிரி வெற்று விளையாட்டையெல்லாம் விளையாடாதீங்க, அது வாழ்க்கையை வெற்றாக மாற்றிவிடும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம். <laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கி அற்று. அப்படின்னு என்ன அர்த்தங்க? வேண்டற்க அப்படின்னா விரும்பாதீங்க. எதை? சூது, சரிங்களா? அதாவது இந்த கேம்பிளிங் அப்படின்னு சொல்கிறோம்ல, சூது. அது ஆன்லைனில் இருக்கலாம், இல்லை நேரில் உட்காந்து விளையாடலாம், எப்படி விளையாடினாலும் சரிங்க. வேண்டற்க வென்றிடினும், அதாவது நீங்கள் வெற்றி பெற்றால் கூட அதை வந்து விரும்பாதீங்க. எதை விரும்பாதீங்க? சூதாட்டத்தை விரும்பாதீங்க, சரிங்களா? அதை கார்ட்ஸில் விளையாடுவாங்க, இல்லைன்னா ஆன்லைனில் விளையாடுறாங்க, எப்படி விளையாடினாலும் சரிங்க, சரிங்களா? வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூவும், அப்படி வெற்றி பெற்றாலும் அது எதை போன்றது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் பாருங்க. தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது ஒரு மீன் என்ன பண்ணுதான், அந்த தூண்டில வந்து விழுங்கிருச்சான். அந்த இரும்பு துண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மீன் வந்து விழுங்கினா என்ன ஆகும்? <laughs> அது போன்ற ஒரு நிலைமை தான், சரிங்களா? ஒரு வெற்றி பெற்றாலும் தூண்டிலில் உள்ள இரும்பு முள்ளை மீன் விழுங்கியதை போன்றது. அப்போ இது உண்மையான வெற்றியா அப்படின்னா வெற்றி கிடையாது, சரிங்களா? அதுலேயும் ஒரு ஆபத்து இருக்குது. அதனால சூதை விரும்பாதீங்க, சூதாட்ட.